பிடிச்சமான வேலையை செய்யும்போது ரொம்ப ஹாப்பியாக செய்வோம். அதே மாதிரி தான் இந்த முறுக்கு பண்ணுறது எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு வச்சிட்டோம்னா நாலு நாளைக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லைங்க. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் பொட்டுக்கடலை எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். கடையில் பேக்கெட்டில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். பொடி பண்ணி வச்சிருக்க பொட்டுக்கடலை இதோட சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் எள்ளு, கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகா சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பண்ணி இதோட கலந்து எடுத்துக்கோங்க. இது கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்க வேண்டாம், கை பொறுக்கிற சூடுக்கு வெது வெதுப்பாக இருந்தால் போதுமானது. முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கணும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா புழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரண்டியில் எண்ணெய் தேய்ச்சிட்டு பின்னாடி இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஸ்டார் அச்சில் புழிஞ்சு எடுக்கேன். ஸ்டார் அச்சில் புழிஞ்சு எடுக்கும்போது ஒரு ஒரு சுத்து நெருக்கமாக வரணும். லாஸ்ட்டாக முடிகிறத லைட்டாக அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துருங்க, அப்போ தான் பிரியாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். முறுக்கு போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. ஸ்டார் அச்சுக்கு பதிலாக நீங்கள் எந்த அச்சுலனாலும் முறுக்கு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு யாருக்காட் வீட்டில் பண்ணுற முறுக்கு பிடிக்குன்னா கமெண்டில் ஒரு ஹார்ட்டின் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.